அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில், இப்போ இருக்கலாம், அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் சினிமா சர்க்கிளில் அவுட் சைடு ப்ரொடியூசர்னு ஒன்று இருக்குது சார்.
ஆமாம், அவுட்ஸ்டாண்டிங்.
ஸ்டுடியோ ஓனருங்கிறது ஒன்று இருக்குது.
ஆமாம்,
ஸ்டுடியோ ஓனர் படம் இருக்கா, AVM, Vahini, Bharani studio, Golden studio,
Karpagam.
Vikram studio, அதெல்லாம் எடுத்த ப்ரொடியூசர்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் படம் எடுத்து ப்ரொடியூஸ் பண்ண. இப்போ அந்த காலத்துலலாம் ஒரு படம் இருக்கும், ஒரு ஸ்டுடியோலாம் வச்சு கேமராலாம் வாங்கி தான் படம் எடுத்தாங்க, அப்படி தான் பண்ணுவாங்க. அது வெளி ப்ரொடியூசர், இப்போ லக்ஷ்மிகாந்த் ஒரு படம் இருக்கிறான், அது அதை மாதிரி எடுத்து அவுட் சைட் ப்ரொடியூசருங்கிறதுல பாலாஜி சாரை தவிர வேறு யாரும் கிடையாது சார். ஆமாம், கண்டினியூவாக இன்னைக்கு 48 வருஷமா வந்து பாலாஜி கம்பெனி அப்பாவை இல்லை, அப்பாவுக்கு அப்புறம் புள்ளை பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த ஒரு கம்பெனி தவிர வேற அந்த கம்பெனி கிடையாது.
கரெக்ட்.
இருந்ததா தேவர் பிலிம்ஸ் இருந்திருக்கும், தேவர் பிலிம்ஸுக்கு போச்சு.
இல்லை, போயிடுச்சு.
அப்போ தேவர் பிலிம்ஸை கட்டி காக்குறது அவங்க யாராவது கூட இருந்தவங்க பண்ணியிருக்கலாம். இல்லை, இன்னைக்கு என்ன உண்மையில சொல்றேன், பகிரங்கமா சொல்றேன், இண்டஸ்ட்ரியில அவுட் சைட் ப்ரொடியூசர் வெளி பக்கத்துல இருந்து ஒரு தனிப்பட்ட ஒரு முதலாளியாக வந்த முதலாளி, சினிமா முதலாளிகளில் பாலாஜி தவிர, நடிகர் பாலாஜியை தவிர வேற எந்த முதலாளியும் இல்லை. 48 வருஷமா வேற யாரும் இல்லை. இதுதான் உண்மை.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப ஓகே சார், ஒன்றும் மறுக்கிறதுக்கு.
இதை யாரும் மறுக்க முடியாது. யாராவது சொல்ல சொல்லுங்க பாருங்க.
ஆனால் கடைசியாக இந்த பாக்யராஜ் படம் எடுத்து அவர் டோட்டலாக அந்த இதையே விட்டார் சார். அதுதான் சார் மனவேதனை.
அதான் சார் ஒரு மனுஷனுக்கு பொல்லிப்பு.
அதான்
என்ன பண்றது சொல்லுங்க. பாக்யராஜ் படம் எடுத்து தான் படம் அவர் நிறுத்தணும்.
டோட்டலாக யூனிட்டு எல்லாத்தையும் அதில் வந்து
அந்த படத்துக்கு அப்புறம் தான் அவருக்கு இப்படி ஒரு நிர்பந்தம் வரும்னு யாருக்கும் தெரியாது, சொல்ல முடியாது.
யாரும் எதிர்பார்க்கல சார். அதான் எப்படி ஸ்ட்ரெயிட்டாக
அதான் பாருங்க, நான் சொல்ல போனா என்ன சொல்றது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதிகள் எப்படி வந்து நிற்கும்னு சொல்ல முடியாது. யாரால் எது நடக்கும், யாரால் எது கெட்டது நடக்கும், யாரால் நல்லது நடக்கும். ஏன்னா அவர் இத்தனை வருஷம் அதுக்கு தான் அவர் சொன்னார் கடைசியாக அந்த படத்துக்கு அப்புறம் நான் ஆஃபீஸில் பேசும்போது, வேணாட்டா படம் எடுக்க வேணாம் விட்டு அவ்வளோதான் போகிறோம், எடுத்த வரைக்கும் போகிறோன்னு விட்டார். இல்லைன்னா அவர் இன்னும் கொஞ்சம் படம் பண்ணியிருப்பார். அவர் ரத்தத்தின் ரத்தமே, அது டைட்டில் என்ன சார், என்ன டைட்டில் சார் அது? ஆ டைட்டில் பாரு, ஒரு சில விஷயத்துல டைட்டில் பாருங்க. எனக்கு வந்ததில் கூட அதான் நான் டைட்டில் கூட யோசிக்கிறேன். சங்கமம், உயிர், கௌரவம், கௌரவம் தான் எனக்கு லைஃபு.
ஆமாம்
அடுத்து பாலாஜி என்ட்ரி ஆகும்போது ஆயிரத்தில் ஒருத்தி கேஆர்ஜி படம், ஆயிரத்தில் ஒருத்தியில் பாலாஜி கிட்ட படம்ல அவர் நடிக்கிறாரு, அதில் என்ட்ரி ஆகிறார்.
ஆமாம் ஆமாம்
மறுபடியும் பாலாஜி கிட்ட எனக்கு தொடர்பு ஏற்படுது. என்ன டைட்டில் பாருங்க,
அதான் அதான் அதான்
ஆயிரத்தில் ஒருத்தன் நான் போய் உள்ள ஒரு போடுறேன் சார் அவர்கிட்ட, அதான் அந்த படம்.
ஆமா. அதான்
அது மாதிரி அது சரி
உங்களுக்குன்னே அமைஞ்சிருச்சு அப்படி. ஆ ஆ அதான் சொல்கிறேன்.
அப்படியே கொண்டு போயிடுச்சு எங்கேயோ. கௌரவத்துக்கு அப்புறம் எனக்கு இருந்த மார்க்கெட் வேற.
வேற
மறுபடியும் நான் பாலாஜி சார்கிட்ட போனோன்னு இன்னும் இன்னும் ஒரு பெரிய டாப்பில் கொண்டு போய் விட்டுடுச்சு.
இன்னமும் இன்னும் உச்சத்துக்கு போயிட்டு
அது மாதிரி
சார். அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் கிருஷ்ணமூர்த்தி தான் பில்லா கிருஷ்ணமூர்த்தியா பின்னாடி.
பில்லா கிருஷ்ணமூர்த்தி பில்லா அதான் கிருஷ்ணமூர்த்தி ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருந்தவர்.
அதை சொல்லுங்க சார். அதனால
ரொம்ப நாளாக டைரக்ட் பண்ணணும்னு ஒரு பெரியத்தில் தான் இருந்தார் அவர்.
ஆ ஆ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கே ஒரு டைரக்டர் இருந்து கொடுத்துருக்கு மனசு வரணும்ல.
இல்லை இல்லை, டெஃபினட்டா சார். அவர் இல்லை, அவர் ஒரு ப்ரொடியூசர் சார்.
ஆ
பாலாஜி சார் வச்சு சரசாபின்னு ஒரு படம் எடுத்த ஒரு ஒன் ஆஃப் the producer பார்ட்னரில் அந்த கிருஷ்ணமூர்த்தி பாலாஜி சார்கிட்ட ரொம்ப நெருக்கமாகி தான் படம் எடுக்க ஆரம்பித்தாங்க.
ஓ ம்
இதே டெவலப் ஆகி ப்ரொடக்ஷன் மேனேஜர் அவர் ஒர்க் பண்ணார். அவருக்கு வந்து நிறைய ஐயர், அது நல்ல இது நாலேஜ், சினிமா நாலேஜ்னால ப்ரொடக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டார், ஒர்க் பண்ணார்.
நாலேஜ்.
அது போக அவர் டைரக்ட் பண்ணோம் ரொம்ப நாள் பிரியம்.
ஓ
அந்த நாள் வேண்டிய இந்த பில்லா படத்தை வந்து பாலாஜி சார் சொல்லிட்டு நீ டைரக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு பண்ணது. அதுக்கு தான் பில்லா கிருஷ்ணமூர்த்தின்னு பேர் வச்சு.
ம்
பில்லா படம் பண்ணதுக்கப்புறம் அவர் அங்கேயே இருந்திருக்கலாம்.
ம்
அவர் வெளி சைடு கொஞ்சம் கொஞ்சம் படம்லாம் வந்ததுன்னு சொல்லிட்டு கிருஷ்ணமூர்த்தி வெளி படம்லாம் பண்ண போய் அங்கே கொஞ்சம் அதிகமாக ஆஃபீஸில் இன்வால்மெண்ட் இல்லாத போகணும் பாலாஜி வேறு ஆள், அந்த வேறு ஆளையும் கொண்டு போய் சேர்த்து நான் தான் சேர்த்தேன்.
ம் ம் அது ஓ
இண்டூர் ரங்கராஜன் கம்பெனியில் தேவநாதன் ஒருத்தர் இருந்தார்.
ஆ
நான் பிறந்த மண் கௌரவம்லாம் படம் பண்ணுவேன்ல, அந்த கம்பெனியில் வந்து தேவநாதன் சொல்லி அவர் ஐயர் தான், அந்த தேவநாதன் ஒரு மேனேஜர் இருந்தார்.
ஆமாம் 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 ஆமாம். ஐயரு. ஆமாம் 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 ஆமாம்.
அவர் பாலாஜி கேட்டார், தான் சார் அதுதான் சொல்கிறேன், நான் ஆரம்ப காலத்துலேருந்து இவர் ஏதாவது என்ன கேட்கறது, அவங்ககிட்ட போய் இவங்ககிட்ட பேசிட்டு வான்றது, இவங்ககிட்ட அதை பற்றி பேசிட்டு வான்னு சொல்கிறது, இப்படியே நான் தூக்கி விட்டு தூக்கி விட்டு பண்ணுறாரு.
ம் ஆ ஆ
அது என்ன அவர் மனசில் தோணுச்சு எனக்கு தெரியல.
ஆ தேவநாதனுக்கும் இப்போ படம் சான்ஸ் கொடுத்தாரா? தேவநாதனுக்கு கொடுத்தாரா?
அந்த நெல் அது பண்ணும்போது கிருஷ்ணமூர்த்தி போய் இது ஆனதுக்கப்புறம் வேறு யாரோ ஒருத்தர் வந்து பார்ட் டைமாக ஒர்க் பண்ணாங்க.
ஆ ம்
அவரை பிடிக்காது. அவர் என்ன சொன்ன கேட்டார் என்கிட்ட பாலாஜி, இல்லை யாருன்னா நல்ல ப்ரொடக்ஷன் மேனேஜர், அதான் என்ன இது வெளி கம்பெனிலாம் வேலை செய்கிறியா, 2-3 படம் யாராவது சொல் நல்ல ஆள் இருக்காங்களான்னு. சார் தேவநாதன் ஒருத்தர் இருக்கார், இண்டூர் ரங்கராஜன் கம்பெனி, நல்ல ஆள் தான், நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி சார் மாதிரி அது மாதிரி டேலண்டான பர்சன். சரி கூட்டின்னு வாடான்னு கூட்டின்னு வந்ததுக்கப்புறம் தேவநாதன் ஒர்க் பண்ணான் சார். நிறைய ரொம்ப நாள் ஒர்க் பண்ணான் தேவநாதன்.
ஓ ரொம்ப நாள் ஒர்க் பண்ணார்.
ஆமாம், அந்த ஆள் ஒர்க் பண்ணார். இதே மாதிரி ஏதோ நான் ஒன்றுக்கு அவர் என்ன
உங்களை ரொம்ப உயர்ந்த இடத்துல வச்சிருந்தார் பாலாஜி.
சத்தியமா அவருக்கு சொல்ல போனால் அது இப்போ எனக்கு மனசு தோன்றது மட்டும் சொல்கிறேன், அர்த்தம் எப்படி அவருக்கு ஈக்குவலாக வச்சுருந்தார் சார். என்ன 90%.
அப்படியே. ஆ.
பசங்க அப்போல்லாம் காலேஜ் சுரேஷ்லாம் படிச்சுட்டு வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வருவாங்க. ஏதாவது சொன்னாக்கா கோச்சு கூட மாட்டார்.
ம்.
அவரை தள்ளி ஏ அவனா சொல்கிறான், கொஞ்சம் தள்ளி சுரேஷ் உன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிட்டு இவங்கள லயோலா காலேஜ் படிச்சுன்னு இருப்பாங்க அப்படின்னுவார்.
ம். ம்.
நம்ம ஏன்டா அவன் பயிர் பயமா இது பண்ணுற அதெல்லாம் கேட்கவே மாட்டார் சார்.
கேட்க மாட்டேன்.
அந்த பாலாஜி சார் படத்தில் நான் என்ட்ரி ஆகும்போது ஃபஸ்ட்டு 64 65 சுரேஷ் பிறந்து 3 வயசு 2 3 வயசு 4 வயசு நான் நினைக்கிறேன்.
ஆ.
அப்போ அந்த டான் பாஸ்கோ ஸ்கூலுக்கு பாஸ்போர்ட் எடுத்து ஐடி கார்டுக்காக வேண்டி அவரை சுரேஷ் சின்ன வயசு, இப்போ நான் 3-4 வயசு, அவரை உட்கார வச்சு ஸ்டில்லு எடுத்து பாஸ்போர்ட்டுக்காக வேண்டி ஐடி கார்டுக்காக வேண்டி பாஸ்போர்ட் ஸ்டில் எடுத்து போட்டு கொடுத்தேன்.
ஆமாம். ஆ. ஆ. ம். மலரும் நினைவுகள்.
அதெல்லாம் ஒர்க்கு அமையும் சார் நம்ம நேரங்கள்.
சிவாஜி வீட்டில் உங்களுக்கு நல்லா அட்டாச்சுடா சார்?
எங்க
சிவாஜி வீட்டில் எல்லாம்? சிவாஜி சார் வீட்டில் ஃபேமிலியோட.
சிவா சார்? சிவா சார் அதிகமாக இல்லை சார், அவ்வளோ அதிகமாக இல்லை.
ஆ? இல்லை.
வீட்டார் சுந்தரம் ஞானப்பறவைன்னு ஒரு படம் எடுத்தான்ல, அது ஏன்னா சுந்தரம் எல்லாம் படம் எல்லாம் நான் தான் ஒர்க் பண்ணியிருந்தேன் அந்த ஆரம்ப காலத்துலேருந்து.
ஆமாம், ஞானப்பறவை. ஆமாம் ஆமாம், நீங்கள் தான் ஒர்க் பண்ணீங்க. அது சரி.
ஞானப்பறவை பண்ணும்போது அவர் வீட்டுக்கு ஒரு நாள் சாப்பிட கூப்பிட்டுருந்தார். அங்கே எல்லோரும் போயிருந்தோம், நானும் சுந்தரம் எல்லாம் சாப்பிட. அவர் வீட்டில் என்ன இவ்வளோ பெரிய டேபிள், அவர் 10 பேர் உட்காரலாம், பெரிய டேபிள், டைனிங் டேபிள். இந்த பக்கம் 5-6 பேர் உட்காரலாம், அந்த பக்கம் 2 பேர் உட்காரலாம், அது பெரிய டேபிள்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அது நல்லா சாப்பாடு நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த அதுதான் பார்க்கும் தவிர அதுக்கப்புறம் வேறு யாருக்கும் பிரபு என்னை சித்தப்பான்னு தான் கூப்பிடுவார். சித்தப்பா சித்தப்பான்னுவார். நான் பிரபுன்னு கூப்பிட்டா சித்தப்பா அப்படின்னு தான் கூப்பிடுவார். என்ன சித்தப்பா வாங்கப்பா சித்தப்பா அப்படின்னு நான் கூப்பிடுவார். அதனால்
ரொம்ப சந்தோஷம் சார். இவ்வளோ அழகாக பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எங்கள் சேனலுக்கு இவ்வளோ பெருமை சேர்த்ததுக்கு நன்றி.
நன்றி சார். நம்ம அது அதே ஒரு சில லைஃப் நான் என்ன சொல்கிறேன்னா அமையணும் சார் எல்லாருக்குமே. அமையிறது மட்டும் இல்லை, இன்னொன்று சொல்கிறேன், இந்த அமையிற சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்திக்கணும்.
ஆ, அதான்
முட்டாள்தனமாக அதில் வந்து மிஸ் பண்ண வச்சுங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடைக்காது.
மிஸ் ஆயிடும். ஒன்றுமே.
அதை நான் இதே நான் இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம், பாலாஜி சார் அந்த அளவுக்கு அந்த டாப்பில் வச்சிருந்தாருன்றதுக்காக வேண்டி நான் ஓவர்லுக் பண்ணியிருந்தேன்னா நான் இன்னைக்கு கீழே போயிருப்பேன்.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.